தமிழ் பொக்கிஷம் ஒரு கதையை ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவுத்து விட்டுருக்காரு. விவசாயிகளுக்கு எதிராக தனக்கு வியூவர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால வன்மமாக வாந்தி எடுத்து வச்சிருக்காரு. தமிழ் பொக்கிஷம் விவசாயிகளுக்கு எதிராக அப்படி என்ன வன்மத்தை கக்குனாரு, அதில் எதெல்லாம் உண்மை எதெல்லாம் பொய் அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழ் பொக்கிஷம் சேனலில் விவசாயிகள் போராட்டம் குறித்தும் அவங்களுடைய கோரிக்கைகள் குறித்தும் ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் விவசாயிகளுடைய கோரிக்கைகள் எல்லாம் விளக்கியிருக்காரு. அந்த கோரிக்கைகள்லாம் பற்றி விளக்கிட்டு இது எதுவுமே சாத்தியமில்லை அப்படிங்கிறதுக்கான காரணங்களெல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் பேசின விஷயங்கள்லேருந்தே நாம் அவருக்கு சில கேள்விகளை முன்வைக்க வேண்டியது நம்ம கடமையாக இருக்குது. முதல்ல வந்து அவருடைய நரேஷனே வந்து விவசாயிகளுக்கு எதிரானது அப்படிங்கிறத அந்த கோரிக்கைகளை விவரிக்கும் போதே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருது. அந்த லக்கிம்பூர் கேரியில் விவசாயிகள் மீதும் பத்திரிகையாளர் மீதும் காரியற்றி கொலை பண்ண குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை சொல்லும் போது மட்டும் இது ஒரு நியாயமான கோரிக்கை அப்படிங்கிறாரு. அப்போ மீதி இருக்கிற கோரிக்கைகளும் அநியாயமான கோரிக்கையா? இதுதான் ஒரு கருத்தை வந்து பரப்புறதுல உள்ள விஷயம். ஒன்றை மட்டும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் தப்பு அப்படிங்கிறத வேற வழியில் சொல்கிறது. அதைத்தான் அந்த கேம்பெயினை தான் நம்ம தமிழ் பொக்கிஷம் வந்து பண்ணியிருக்காரு. அதில் நம்ம திரும்பியும் பார்ப்போம். முக்கியமாக அவர் அதில் அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறது நம்ம msp, விவசாயிகளோட மிக முக்கியமான கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதார விலை. அந்த ஆதார விலையை வந்து ஏன் கொடுக்க தேவையில்ல அப்படிங்கிறத அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. முதல்ல அந்த ஆதார விலைனா என்னன்னு சொல்லிடுறாரு. அதெல்லாம் சொல்கிறப்ப நம்ம நியாயமாக சொல்லிட்டு ஐம்பது சதவீதம் கூடுதலாக கேட்குறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு அடுத்து வந்து அது ஏன் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு கேட்க சொல்கிறார். ஏன் கொடுக்க முடியாதான் அப்படின்னா, இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் இந்த கரும்பு, அரிசி, கோதுமை இதோடைய பொருள்களுக்கெல்லாம் msp கொடுத்தா பத்து லட்சம் கோடி ரூபாய் ஆகும். அந்த பத்து லட்சம் கோடி ரூபாயை கொடுத்தா இந்தியா திவாலாயிரும், அதனால் இது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். வேற எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்கிறார். ஒட்டுமொத்த வீடியோவுடைய முக்கிய முக்கியமான நரேஷன் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய மிடில் கிளாஸ், நடுத்தர வர்க்கம், அப்பர் மிடில் கிளாஸ், இந்த வர்க்கத்தில் இருக்கக்கூடிய படித்து ஏதோ வேலையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவர் ஒரு மிரட்டல் விடுறாரு. அந்த மிரட்டல் என்ன அப்படின்னா, நீங்கள் விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்காதீங்க, அப்படி ஆதரிச்சா இந்தியாவில் உங்களுக்கு வேலை கிடைக்காது, இந்தியாவில் உங்களுக்கு சோறு கிடைக்காது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எந்த செலவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இந்த இது அவருடைய கேம்பெயினுடைய நரேஷன். இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, விவசாயிகள் வந்து இந்தியாவிலேயே அதிகமாக வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய தொழில் வந்து விவசாயம் தான். அதுக்கு செய்யக்கூடிய வேலைக்கு கூலி கொடுங்க. விவசாயிகளுடைய msp யில் என்ன கேட்குறாங்க? இடுபொருள் செலவு, விவசாய கூலிகளுக்கான சம்பளம், நல நலத்துக்கான வாடகை, விவசாயிகளுக்கான உழைப்புக்கான கூலி கூடுதலாக ஐம்பது சதவீதம். இடு மொத்தமாக நாங்கள் செலவு பண்ணதை விட அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லாபமாக வச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க. செலவு பண்ணனா நெல்லுக்கு நூறு ரூபா ஒரு விவசாயி செலவு பண்ணால் நூற்றம்பது ரூபாயாக கொடுங்க. இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றினா இந்தியா திவாலாகிறோமா? இந்தியா திவாலாக இருக்கணும்னா விவசாயிகள் சுரண்டப்படணும், அவர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்கக்கூடாது, அவங்க விளைவிக்க பொருளை அடிமாட்டு விலைக்கு அவங்கள நஷ்டப்படுத்தி சுரண்டி நாம் வந்து கொள்முதல் பண்ணணும் அப்படிங்கிறதான் இவருடைய நரேஷன். இந்த தமிழ் பொக்கிஷம் இந்தியா முழுக்க கடந்த பத்து வருஷத்துல இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை பெருமுதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணாங்களே, அதுல இந்தியா திவாலாகிரும் அப்படின்னு சொல்லுவாரா? இந்தியா முழுக்க சில எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு சொத்து வரி போட்டாலே இந்தியாவை இந்தியாவில் ஊட்டச்சத்து இல்லாத குழந்தைகளே இல்லாமல் உருவாக்கிடலாம் அப்படின்னு ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை கொடுத்துச்சு. அந்த கார்பரேட்டுகளுக்கு பெருமுதலாளிகளுக்கு சொத்து வரியை போடுங்க, இல்லைன்னா இந்தியா திவாலாயிரும் இந்த அப்படின்னு தமிழ் பொக்கிஷம் சொல்லுவாரா? அதானியுடைய ஆண்டு வருமானத்துக்கு ஒழுங்கா வரி போட்டாலே ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்லுது. அதானிக்கு கூடுதலாக வரி போடுங்க, இல்லைன்னா இந்தியா திவாலாயிரும் அப்படின்னு இவர் சொல்ல மாட்டார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுல கார்பரேட் டேக்ஸை வந்து குறைச்சாங்களே நிர்மலா சீதாராமன், அது மிகப்பெரிய சீர்திருத்தம்லாம் சொன்னீங்களே. ஒவ்வொரு வருஷமும் முதல் வருஷமே ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பீடு ஏற்படும் அப்படின்னு நிர்மலா சீதாராமனே சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த அஞ்சு வருஷத்துல அதெல்லாம் தள்ளுபடி பண்ணதுனால இந்தியா திவாலாகிரும் அப்படின்னு தமிழ் பொக்கிஷம் சொல்ல மாட்டார். அதானி லாபத்துக்கு வரி போட மாட்டீங்க, பெரும் பணக்காரர்களுடைய சொத்துக்கு வரி போட மாட்டீங்க, கார்பரேட்டுகளுக்கு வரி குறைப்பு ஏற்படுத்துவீங்க, இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வரி வரி தள்ளுபடி பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கிறப்ப திவாலாகாத இந்தியா விவசாயி நான் நூறு ரூபா செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு நூற்றம்பது ரூபாயை அரிசிக்கும் நெல்லுக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்டால் இந்தியா திவாலாகிரும் அப்படின்னு சொல்கிறார். ரஷ்யாவிலிருந்து குறைஞ்ச விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்கி அதை வந்து சுத்திகரித்து அதிக விலைக்கு சர்வதேச சந்தையில் இருக்கிற விலையை விட அதிக விலைக்கு ரிலையன்ஸ் விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க கிட்ட போய் இந்தியா முழுக்க மக்கள் வந்து பெட்ரோல் பயன்படுத்துகிறாங்க, எல்லாருக்கும் டூ வீலர் இருக்குது, இந்தியாவில் உள்ள மக்களுக்காக நீங்கள் வந்து ரஷ்யாவில் வாங்குற விலைக்கே இங்கே வந்து பெட்ரோலை விற்பனை பண்ணுங்க இல்லை அப்படின்னு வந்து தமிழ் பொக்கிஷம் சொல்லியிருந்தா அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் எல்லாம் மின்சார வாரியங்கள் கடனில் இருக்குது, நீங்கள் இறக்குமதி பண்ணுற நிலக்கரியை வந்து ஃப்ரீயாகவே கொடுங்க, உங்களுடைய இறக்குமதி பண்ணக்கூடிய துறைமுகங்களுக்கு எந்த விதமான கட்டணமும் வசூலிக்காதீங்க அப்படின்னு அதானி கிட்ட சொல்லலாம். மாநிலங்களுக்கு விற்கக்கூடிய மின்சாரத்துக்கு அதிக கட்டணம் போடுறீங்களே, இதனால் மாநிலங்களுக்கு க கடன் சுமையாகுதே, உங்ககிட்ட தான் மின்சாரம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் அரசாங்கம் சட்டம் இயற்றியிருக்கு, அதுக்காகவாவது நீங்கள் வந்து உற்பத்தி செலவுக்கே மின்சாரத்தை விற்பனை பண்ணுங்க அப்படின்னு அதானி கிட்ட தமிழ் பொக்கிஷம் சொல்லலாம். இங்கெல்லாம் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை இவங்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்துட்டு விவசாயிகள் தன்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுன்னு சொன்னால் அதை கொடுத்தா இந்தியா திவாலாயிரும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்படுத்த முடியாது. இங்கெல்லாம் திவாலாகாத இந்தியா விவசாயிகளுக்கு கொடுத்தா திவாலாகிரும் அப்படின்னு சொல்றதுல துளி அளவு நேர்மை இருக்கா? விவசாயிகளுடைய பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அவங்க மேலே வந்து குண்டுகள் அடித்து கண்ணீர் புகை குண்டை வெடித்து துப்பாக்கிச்சூடு நடத்திக்கிட்டு இருக்கு. விவசாயிகள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க போ தன்னுடைய உரிமைக்காக, உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுன்னு கேட்கறதுக்காக. அதை அந்த தாக்குதலை நியாயப்படுத்துறதுக்காக கொல்லப்பட்ட விவசாயி கொல்லப்பட்டது சரிதான் அப்படின்னு சொல்றதுக்காகவே போடப்பட்ட வீடியோ இது. எப்படி ஸ்டெர்லைட் போராட்டத்தப்ப அந்த சவுக்கு சங்கர் துப்பாக்கி சூட்டை ஆதரித்து பேசினாரோ அதே மாதிரியான பேச்சு இது. விவசாயிகள் மீது நடத்தக்கூடிய எல்லா வன்முறைகளுக்கும் நியாயப்படுத்துறதுக்கான பேச்சு இது. முழுமையாக அயோக்கியத்தனமான கேம்பெயின். வாயை பிஜேபிக்கு வாடகைக்கு விட்டுட்டு அதில் வன்மமாக வாந்தி எடுக்கிறார். அடுத்து விவசாயிகள் வந்து கடன் தள்ளுபடியை முழுமையாக கேட்குறாங்க. விவசாயிகளுக்கு முழுமையாக கடன் தள்ளுபடி பண்ணுனா அதில் வந்து நிறைய பேர் ஃபேக்காக கடன் வாங்கியிருப்பாங்க, விவசாயமே பண்ணாமல் வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கியிருந்த வாங்கினவங்களுக்கும் சேர்த்து எப்படி தள்ளுபடி பண்ண முடியும்? அதனால் விவசாயிகளுக்கான கடனை தள்ளுபடியே பண்ண முடியாது. இந்தியா முழுக்க விவசாயிகளுடைய கடன் ஒரு லட்சம் கோடி. அந்த ஒரு லட்சம் கோடியில் இந்த மாதிரி ஃபேக்காக விவசாய கடன் வாங்கினவங்க ஒரு ஐயாயிரம் கோடி வாங்கியிருப்பாங்களா? அப்படி வாங்கினவங்களாம் எவ்வளோ என்ன எவ்வளோ பணம் வாங்கியிருப்பாங்க? ஊரில் நிலம் இருக்கும், ஏதோ ஒரு நகரத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு பண தேவைக்காக ஒரு ரெண்டு லட்ச ரூபா விவசாய கடன் வாங்கியிருப்பாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு யாரோ ஒரு நாலஞ்சு பேர் இந்த ஒரு லட்சம் கோடியில் வாங்கியிருந்தா அதை காரணமாக்கி மொத்தமாகவே தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்களே. ஆனால் கார்பரேட்டுகளுக்கு மட்டும் எப்படி இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணீங்க? இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை வந்து அவங்க எதுக்கு வாங்கினாங்க, அதை என்ன பயன்படுத்தினாங்க, அதனால் ஏதாவது வேலை வாய்ப்பு வந்துச்சா, எதுவுமே தெரியாது உங்களுக்கு. ஆனால் இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணுவீங்க. ஒரு லட்சம் கோடி ஆயிரக்கணக்கான இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய தொழில், இந்தியாவின் அதிக வேலைவாய்ப்பு அதிக மக்களும் நம்பி இருக்கக்கூடிய தொழில் விவசாயம். அதுக்கு கடன் வாங்கினவன் ஒரு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி மக்கள் சேர்ந்து வா வாங்கினது. அதை தள்ளுபடி பண்ணதுக்கு மனசு இல்லை. ஆனால் அதுக்கு மட்டும் இப்படி காரணங்கள் சொல்கிறீங்க. அடுத்து அடுத்து அந்த வீடியோவில் ஆரம்பத்திலேயே அவர் ஒரு பொய்யை சொல்லிட்டு போகிறாரு. இந்தியாவுக்கு டபிள்யூடிஓ ட்ரேட் ஃபெசிலிட்டி ஆக்ட் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தது மன்மோகன் சிங் அப்படின்னு. இந்த இது வந்து கூகுளில் தேடினாலே தெரியக்கூடிய அடிப்படையான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இந்தியாவுடைய பிரதமர் வாஜ்பாய் அப்படின்னு. ஆனால் வாஜ்பாய்னு சொன்னால் எங்கள் பிஜேபிக்காரங்க பேர் அடிபட்டுருமோ அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் ராகுல் காந்தியும் மன்மோகன் சிங்கும் இருக்கிற ஃபோட்டோவை போட்டு அந்த கதையை சொல்கிறாரு. அப்போ தான் குளோபலைசேஷன் இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படிங்கிறாரு. அதுவும் பொய். இந்தியாவில் குளோபலைசேஷன் ஓப்பன் ஆகினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். வேர்ல்டு ட்ரேட் ஃபெசிலிட்டி ஆக்டில் இந்தியா போகுனது ரெண்டாயிரத்தி பதினாலில். இந்த ரெண்டு உண்மையும் மறைக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்துச்சுன்னு ஒரு தப்பான தகவல், அப்போ பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் அப்படின்னு இன்னொரு தப்பான தகவல். இப்படி ஒரு ஸ்கிரிப்டை எழுதி தெரிஞ்ச பொய்யை சொல்லி உன்னை ஏமாத்துறது. இந்த ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்ட் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து இந்த ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்ட் குறித்து உலக வர்த்தக கழகத்தில் பல்வேறு விவாதங்கள் நடந்திருக்கு. இதில் தோஹா அக்ரிமெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த தோஹா அக்ரிமெண்ட்டில் அங்கே பேசப்பட்டப்போ பட்டப்பவும் இந்த ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்டை இவங்க வந்து இந்தியா ஏற்றுக்கலை. குறிப்பாக இந்தியாவை மட்டுமல்ல, இந்தியா எடுக்கக்கூடிய முடிவை நம்பி அதற்கு பின்னாடி சைனா உட்பட அது இல்லாமல் இன்னும் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட ஏழை நாடுகள் வந்து இந்தியாவை நம்பி இருக்குது. இந்த ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்டை ஏன் விவசாயிகள் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இந்த ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, விவசாயிகளுக்கு இலவசமாக கரண்ட் கொடுக்காத, விவசாயிகளுக்கு உரம் மானியம் கொடுக்காத, குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்காத அப்படின்னு சொல்லுது. அரிசியை கொண்டு போய் ரேஷனில் மக்களுக்கு குறைஞ்ச விலையில கொடுக்காத அப்படின்னு சொல்லுது. அதாவது அவங்க இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் இலவசமாக அரிசி கொடுத்தீங்கன்னா சந்தை வந்து சமமாக இருக்காது அப்படின்னு சொல்லுது. இதையெல்லாம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதுக்கு எதிராக இதுக்கு எதிராக தான் இந்தியா முடிவெடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் modi ஆட்சிக்கு வந்த பிறகு அப்போ வணிகத்துறை அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன் இதே ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்டை எதிர்த்து தான் பேசினாங்க.
அவங்க இது வேண்டான்னு தான் சொன்னாங்க. அதுக்கு அப்புறம் நவம்பர் மாதம் நரேந்திர modi யும் ஒபாமாவும் சந்தித்து பேசினாங்க. அதுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகள், உலகத்தில் ஒரு நூறு சின்ன சின்ன நாடுகளில் இருக்கக்கூடிய ஏழைகள் எல்லாரையும் காவு கொடுத்து ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்டை இந்தியா ஏற்றுக்குச்சு. ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்ட் இல்லை அப்படின்னா இந்தியா திவாலாயிரும். இதுலேயும் அதே போய் குளோபலைசேஷன்லேருந்து இந்தியா கட்டாயிரும், அப்புறம் இந்தியாவில் எந்த வேலையும் கிடைக்காது அப்படின்லாம் ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். திரும்பியும் இந்த மிடில் கிளாஸ், வெளியே வேலை பார்க்கக்கூடிய மிடில் கிளாஸை நோக்கிய பிரச்சாரம். ட்ரேடு ஃபெசிலிட்டி ஆக்டுக்குள்ளே இந்தியா போனது modi ஆட்சிக்கு பிறகு தான். modi ஆட்சியுடைய துவக்கத்திலேயே நிர்மலா சீதாராமனை எதிர்த்து தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் மாறியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் ஜூலைலலாம் நிர்மலா சீதாராமன் இதை பற்றி என்ன பேசியிருக்காருன்னு தமிழ் பொக்கிஷம் வேணால் தேடி பார்த்துக்கிட்டோம். ஆனால் இதை மறைக்கிறதுக்காக தான் அந்த பொய். ஆக பிஜேபி இதில் தப்பு பண்ணலை, காங்கிரஸ் எடுத்த முடிவுக்கு எதிராக விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க. இந்தியா திவால் ஆகுது அப்படின்னா அது அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் கொடுக்கக்கூடிய கடன் தள்ளுபடிகளாலையும் சொத்து வரி விலக்கத்தாலையும் கார்பரேட்டுகளுக்கு போடக்கூடிய வரியை குறைக்கிறதுனாலையுமா இருக்குமே தவிர இந்த மாதிரி விவசாயிகளால் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய மானியங்களால் கிடையாது. இந்தியாவில் வருமானமே பெரிய பணக்காரங்களை கிட்ட அதிகமாக வரி போடுறதுக்கு பதிலாக சாதாரண மக்கள்கிட்ட தான் இந்த இன்டைரக்ட் டேக்ஸ் மூலமாக, டைரக்ட் டேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய corporate tax, income tax, wealth tax எல்லாம் பெரிய பணக்காரங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்திடும்னு கூட்டாமல் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு நாம் வாங்கக்கூடிய பேஸ்ட்டிலிருந்து கடலை மிட்டாய் வரைக்கும் வரி போட்டு வசூல் பண்ணுற நிர்மலா சீதாராமன்ட்ட போய் சொல்லுங்கள், இந்தியாவுடைய ஏழை மக்களை சுரண்டி நீங்கள் பட்ஜெட் போட்டு பணக்காரங்களுக்கு கொடுக்குற தள்ளுபடியை குறைக்கலை அப்படின்னா இந்தியா திவாலாகிரும்னு. அதை விட்டுட்டு விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், நடுத்தர வர்க்கத்து மக்கள்கிட்ட வந்து விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை போயிருங்கிற தோணியில் கதை விடுறதெல்லாம் விட்டுருங்க. இது போல பல்வேறு அரசியல் தரவுகளை தெரிஞ்சு கொள்றதுக்கும் அரசியல் ரீதியாக பரப்பக்கூடிய வதந்திகள் குறித்து தெரிஞ்சு கொள்றதுக்கும் நீங்கள் Tamil Pulam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதில் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.